வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வயலூரா வயலூரா ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. மன்றல் அங்கொந்துமிசை தெந்தனன் தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுது உண்டு கொண்டு அன்பு மிக வம்பிடும் கும்பகண தன மார்பில் வம்பிடும் கும்பகண தன மார்பில். ஒன்றம் பொன்று வெளி கன்ற அங்கங்குளைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம் பூம்புனையும் அடி சேராய் உன் கடம் பூம்புனையும் அடி சேராய். பன்றியம் கொம்பு கமடம் புயங்கஞ்சூரர்கள் பண்டை என்பு அங்கம் அணிபவர் சேயே. பஞ்சரம் கொஞ்சம் கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி என்னும் வயலூரா பண்டிதன் தம்பி என்னும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வல செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை திங்களும் செங்கதிரும் அங்குளம் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா. பாதி மதி நதி போதும் மணிச்சதை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாத குரமகள் பாதம் வருடிய மணவாளா பாதம் வருடிய மணவாளா. காது மொரு விழி காகமுற அருள் மாயநரி திருமருகோனே. காலனென்னை அணுகாமல் உணதிரு காலனென்னை அணுகாமல் உணதிரு காலில் வழிபட அருள்வாயே காலில் வழிபட அருள்வாயே.
ஆதி அயனோடு தேவர் சூரர் உலகு ஆளும் வகையுரு சிறை மீளா. ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழவர வரும் இளையோனே, சூழவர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவ சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலற வாரி சுவரிட வேலை விட வல்ல பெருமாளே, வேலை விட வல்ல பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. காது மொரு விழி காகமுற அருள் மாயன் நரி திருமருகோனே. காலனென்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, காலில் வழிபட அருள்வாயே. வயலூரா வயலூரா ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. ஐந்து கரந்தம்பி என்னும் வயலூரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரம் குன்ற முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலைநாதனுக்கு அரோகரா.